விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரகங்களை போற்றி. மகர ராசினியர்களுக்கு வணக்கம். மகர ராசிக்கு சூப்பர் டூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது கிரக நிலைகள். தேதி இன்றைக்கி 22/6/2025 ஆணி 8. இந்த காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது சிறப்பாக இருக்குது. ராசிக்கு 5, 11, 9 இடங்கள் வலுத்து இருக்குது. அதிர்ஷ்டஸ்தானம், லாபஸ்தானம், பாக்கியஸ்தானம் வலுத்து இருக்குது. ரெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்குது. ஆனால் ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறாரு. சரியா? இருந்ததுனால பேச்சில் நிதானமாக இருங்க, பேச்சை விட்டுறாதீங்க. வாக்கு ரொம்ப முக்கியம், நாக்கு ரொம்ப முக்கியம். ஸோ நாக்கை வந்து கட்டுப்படுத்திட்டிங்கன்னா நானிலம் போற்றும். நானிலம்னா என்ன? இந்த உலகமே உங்களை போற்றும். சரியா? கை கட்டிய தூரமெல்லாம் கரன்சி தான். பணம் பல வகையில் வரும். அப்படி கையை நட்டிங்கன்னா பணம் தென்படும். அது 1000மாகவும் இருக்கலாம், 500ஆகவும் இருக்கலாம், 5 லட்சமாகவும் இருக்கலாம், ஆயிரக்கணக்கெல்லாம் இருக்கலாம், கோடிக்கணக்கெல்லாம் இருக்கலாம். வசதிக்கேற்ப, வாய்ப்புக்கேற்ப, அலோகேஷனுக்கேற்ப, ஆர்கனைசேஷனுக்கேற்ப, உங்கள் ஜனன ஜாதக தசாபுத்தி அமைப்புக்கேற்ப. உங்கள் ஜனன ஜாதகத்தில் இப்போ சூரியன், சுக்கிரன், புதன் நல்ல நிலைமையில் இருந்தாங்கன்னா நல்ல பலன்களை கொடுப்பாங்க. சூரியன் 8 கூடையவன் ராசிக்கு, சுக்கிரன் 5 10 கூடையவன், புதன் 6 9 கூடையவன். இந்த கிரகங்கள்லாம் அளப்பரிய பலன்கள்லாம் அடுத்தடுத்து கொடுக்குறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்லா இருக்குங்க. இயற்கை முக்கூட்டு கிரகங்கள் சூரியன், சுக்கிரன், புதன், இவங்க 3 பேருமே முக்கூட்டு கிரகங்கள் தான். பக்கத்திலே போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. இந்த கிரகங்கள் வந்து இப்போ மகர ராசிக்கு வாரி வழங்குது, வளமாக இருக்குது. சரியா? ஒரு வாரத்தில் சொல்லிட்டு மூடிடலாம். இப்போதைக்கு என்ன சார் வழிபாடு? இப்போதைக்கு வந்து ராசிக்கு 11ஆம் இடத்துக்கும் ராசிக்கு 9ஆம் இடத்துக்கும் திருஷ்டி இருக்குது. திருஷ்டி இல்லைன்னு சொல்ல முடியாது. திருஷ்டி இருக்கிறதுனால கற்பனை சாமி வழிபாடு பண்ணுங்க. சரியா? இதுக்கு நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அந்த வழிபாடுக்குள்ள தேதியை முதல் சொல்லிவிட்டு அப்புறம் பலனை சொல்கிறேன். ஏன்னா இந்த வழிபாடு தேதியெல்லாம் கடைசியில் சொன்னோம்னா நிறைய பேர் கேட்க மாட்டாங்க. முதல்ல ஒரு 5 நிமிஷம் தான் கேட்பாங்க, கடைசி வரைக்கும் கேட்க மாட்டாங்க. அதனால் முதல்ல சொல்லிடுறேன். கற்பனசாமி வழிபாடு இப்போதைக்கு கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும். 24/6/2025 செவ்வாய்க்கிழமை, 28/6/2025 சனிக்கிழமை. இது ரொம்ப முக்கியம். அன்றைக்கி வந்து பூச நட்சத்திரம் வருது. ஸோ 28/6/2025 வர்ற சனிக்கிழமை கண்டிப்பாக கற்பனசாமி கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மகர ராசிக்கு கோடி புண்ணியம், எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். திருஷ்டி, கண் திருஷ்டி, பிரச்சனை, சங்கடம், இடைஞ்சல், எதிர்ப்பு, எதிர்மறை சிந்தனை, காரிய தடங்கள், இப்படி என்ன பிரச்சனை இருக்குதோ உங்களுக்கு. சிலர் சொல்லுவாங்க, எதை எடுத்தாலும் தடங்களாக இருக்கியா, தொட்ட காரியம் ஒன்றும் தொடங்க மாட்டேங்கி, ஒரே காரிய தடங்கள், ஸ்டார்டிங் டபுளாக இருக்குன்னு சொல்கிறவங்க. 28/6/2025 சனிக்கிழமை பூச நட்சத்திரம் அன்றைக்கி வந்து கற்பனை சாமி வழிபாடு பண்ணிடுங்க. அடுத்து 5/7/2025, 15/7/2025, 22/7/2025, ஒரு 5-6 நாள் சொல்லியிருக்கிறேன். இதில் வந்து எந்த தேதிக்கு அன்றைக்கி வேணாலும் போகலாம். எல்லாமே சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தான் வரும். அதில் 28/6/2025 சனிக்கிழமை ரொம்ப முக்கியம். ஓகே சார், இப்போ வந்து எப்படி சார் இருக்குது? கை கட்டிய தூரத்தில் பணம் இருக்குது, சூப்பர் டூப்பராக இருக்கிறீங்க, நல்லதான். ஆமாம், நல்லா தான் இருக்குது.
மகர ராசிக்கு வந்து பலன்களை படித்து பார்த்தோம்னா மிகச்சிறப்பாக தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது. சரியா? 5ஆம் இடத்துல சுக்கிரன் வரப்போகிறாரு வருகிற 25ஆம் தேதி. மாளவிய யோகம் சிறப்பாக இருக்கும். ராசிக்கு 5 கூடியவன் 5ஆம் இடத்துல இருக்கிறார். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றம் இருக்கும். பிள்ளைகளோட படிப்பு, உத்தியோக வேலை நல்லாயிருக்கும். பிள்ளைகளால் பெருமைப்படுவீங்க. பிள்ளைகளுக்காக இயங்கிட்டு இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பாக இருக்குது. லாபம் இருக்கும். சரியா நேர்களை? குறிப்பாக யூனிஃபார்ம் சர்வீசஸில் இருக்கிறவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, பில்டிங் கான்ட்ராக்ட் பண்ணுறவங்க, பூமி சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அறுவை சிகிச்சை டாக்டர்ஸுக்கு நல்லாயிருக்கும். சூரியன், புதன் இவங்கெல்லாம் நல்ல நிலைமையில் வரும்போது அந்த டாக்டர் தொழிலை பார்க்குறவங்களும் நல்லாயிருக்கும். புதன் வேறு ராசியை பார்க்குறாரு. சரியா நேரில் இந்த காலகட்டம் வந்து மிகச்சிறப்பாக இருக்குது. நீங்களும் வந்து நல்லா இருக்கிறீங்க. பொதுவாக ஆனி மாதம் இன்றைக்கி வந்து ஆனி 8. எஸ், ஆனி 8. ஆனி மாதம்னாலே பொதுவான வழிபாடு அப்படி பார்த்தோம்னா கிருஷ்ணர் வழிபாடு, இல்லைன்னா சிவன் வழிபாடு. கிருஷ்ணர் வழிபாடுலையும் பொதுவாக பெருமாள் வழிபாடு, நரசிம்மர் தாயார் வழிபாடு. நரசிம்மரை கும்பிட்ற மாதம் இந்த ஆனி மாதம். பெருமாளுடைய வழிபாடு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. திங்கட்கிழமை சோமவாரம் சிவன் வழிபாடு, சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு, குறிப்பாக நரசிம்மர் வழிபாடு பெண்ணுனீங்கன்னா மகர ராசிக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கருப்பசாமி வழிபாடு ஒரு நாள் போங்க. நான் ஒரு 5-6 டேட் சொல்லியிருக்கேன், அதை ஒரு நாள் கருப்பணசாமி வழிபாடு பண்ணுங்கள். பொதுவாக பெருமாள் கோயிலில் கருப்பணசாமி இருப்பார், மேக்ஸிமம் இருப்பார். சில இடத்துல சில கோயிலில் இருக்க மாட்டார், சில கோயிலில் கண்டிப்பாக இருப்பார். அதை நீங்கள் வந்து பார்த்துக்கணும். சரியா நேர்களே? ஏன்னா வழிபாடு சொல்கிறது முக்கியம் கிடையாது, அதுபடி நீங்கள் வந்து அந்த வழிபாடு கரெக்டாக செய்யணும். இந்த ஆனி மாதம் எடுத்துக்கிட்டோம்னா பலன்கள் நல்லா இருக்குது. பணப்பிரச்சனை இருக்காது, யோகம் அதிர்ஷ்டமாக வரும். சில ஹெல்த் இஷ்யூ வரும், காது மூக்கு தொண்டை பிரச்சனை இருக்கும், ENT பிரச்சனை இருக்கும், சளி தொந்தரவு இருக்கும், பல்லுகளிலும் பிரச்சனை வரும். பற்களிலும் கவனமாக பார்த்துக்கோங்க. சரியா? அதனால் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இதை தவிர மற்றபடி யோகா நிலைகள்லாம் நல்லா தான் இருக்குது உங்களுக்கு. சரியா நேர்களே? எடுத்த காரியம் அனைத்திலும் ஜெயம் உண்டாகும். சரியா? முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டீங்க. தொழில், உத்தியோகம், வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். படிப்பு மிகச்சிறப்பாக இருக்கும். புதன் ராசியை பார்க்கறதுனால ஆரம்ப கல்வி, உயர்கல்வி படிக்கிற மாணவர் நல்லா இருப்பீங்க. கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட படிப்பில் இருக்கிறவங்க, ஆடிட்டர் வேலையில் இருக்கிறவங்க, அக்கௌண்டன்ட் வேலையில் இருக்கிறவங்க, அரசு வேலையில் இருக்கிறவங்க, எழுத்து வேலையில் இருக்கிறவங்க, CA படித்தவங்க, டேபிள் ஒர்க் பார்க்குறவங்களும் நல்லாயிருக்கும். கதை கவிஞர்கள், கலைஞர்கள் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். புதனை வந்து நல்லா பார்க்குறாருங்க. புதனை வந்து அப்பளுக்கென்று பார்க்குறாரு. இந்த ஆணி மாதம் முழுக்க ராசியை பார்க்குறது வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கொடுத்த வாக்கை காப்பாற்றணும். சரியா? அதனால் வாக்கில் கவனமாக இருங்க. ஆனால் புதன் ராசியை பார்க்கறதுனால வாக்கு சுத்தமாக இருக்கும், வாக்கு நல்லாயிருக்கும். ஆனால் ரெண்டாம் இடத்தை செவ்வாய் பார்க்குறாரு 8ஆம் இடத்துல இருந்து. ஸோ நீங்கள் நல்ல நிதமாக தான் பேசுவீங்க, மனசுக்குள்ளே நல்லா நினச்சா பேசுவீங்க. ஆனால் எதிராளிக்கு வேறு மாதிரி இருக்கும். அதனால் பேசும்போது ரொம்ப நிதானமாக இருங்க. சரியா? நேரில் நிதானிச்சு பேசுங்க, யோசனை பண்ணி பேசுங்க. நீங்கள் பேசாமலே மொழி பாவனையிலே சில விஷயத்தை உணர்த்துவீங்க. ஏன்னா புதன் ராசியை பார்க்குறாரு, மொழி பாவனை இருக்கும், பாடி லாங்குவேஜ் நல்லாயிருக்கும். சரியா? நல்லா இருப்பீங்க. புதன் அப்பளுக்கென்று கடகத்தில் ஒரு நீர் ராசியிலேருந்து பார்க்குறாரு. பகமை பெற்றாலும் பரவாயில்ல, அவர் அமாவாசைக்கு மேலே மிகச்சிறப்பாக இருக்கும். சந்திரன் ஒளிச்சந்திரனாக மாறிடுவார். 25ஆம் தேதிக்கு மேலே மிகச்சிறப்பாக இருக்கும். 25/6/2025 அன்றைக்கி மிகச்சிறந்த நாள். அன்றைக்கி சர்வ அமாவாசை. அதுபோக வந்து அன்றைக்கி வந்து ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வராரு, மிகச்சிறப்பு. சரியா? அருமையாக பார்க்கப்படுகிறது. ஸோ 25/5/2025 அன்றைக்கி சிவன் கோயிலுக்கு போயிருங்க, சிவசக்தியை கும்பிட்டு வந்துருங்க அமாவாசை அன்னைக்கு. சார் இன்றைக்கி என்னால் போக முடியல சார், அன்றைக்கி புதன்கிழமையாக இருக்குது, எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க 26ஆம் தேதி 26/6/2025 வியாழக்கிழமை குருவாரம், குரு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், இரவு 8 to 9 குரு உரையில் வீட்டில் சிவன் படத்தை வச்சு கும்பிட்டுருங்க. இதை பற்றி ஏற்கனவே வீடியோ சொல்லியிருக்கேன் நான். சரியா? அதை கண்டிப்பாக செஞ்சிருங்க. சரியா? நேர்களே, இதை மட்டும் செஞ்சுட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக நேர்களே, இன்னொரு விஷயத்தை வந்து ஒரு சூட்சும மந்திரத்தை சொல்கிறேன், இதை மட்டும் செய்யுங்க. குறிப்பாக தாய்மார்களுக்கு சொல்கிறேன், மகர ராசி தாய்மார்களுக்கு. இதை ஆண்கள் கேட்டாலும் வீட்டில் சொல்லுங்கள். வீட்டில் தீபம் ஏற்றுறோம் நம்ம வீட்டில் வந்து டெய்லி தீபம் ஏற்றணும் சொல்கிறாங்க. காலையிலும் ஏற்றணும், நைட்லேயும் ஏற்றணும் சொல்கிறாங்க. காலையில் ஏற்றுறதுக்கு லேட்டாக சில நேரம் முடியலைன்னா இரவு 6 மணிக்கு கண்டிப்பாக ஏற்றணும் அப்படிங்கிறாங்க. சில வீட்டில் 6 மணிக்கு ஏற்ற முடியாது, வேலை வெட்டிக்கு போயிடுவாங்க. அதனால் செவ்வாய் வெள்ளிக்கு தான் ஏற்றுவாங்க. மெஜாரிட்டியாக பார்த்தோம்னா செவ்வாய் வெள்ளிக்கு நிறைய குடும்பத்தில் வீட்டில் வந்து விளக்கு ஏற்றுவாங்க. இரவு 6 மணிக்கு வீட்டில் குத்து விளக்கு ஏற்றுவாங்க. இது வந்து நம்ம சம்பிரதாயமாக இருக்குது, ஐதீகமாக இருக்குது. மெஜாரிட்டியாக தான் இன்றைக்கி எடுத்து பேசணும். சில பேர் வந்து பூஜை போனஸ்காரன்னு சொல்லிட்டு ஆளுகளை போட்டு மண்டையை போட்டு உழப்புவாங்க. அதெல்லாம் வேண்டாம். நமக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாகவே நம்ம சாமி கும்பிடுவோம். சரியா நேர்களே? எதுவுமே நமக்கு எளிமையாக இருக்கணும். செவ்வாய் வெள்ளி விளக்கு ஏற்றுங்க, கரெக்டாக 6 மணிக்கு விளக்கு ஏற்றுருங்க. 5 முக விளக்கு ஏற்றுங்க. விளக்கு எண்ணெய் ஊற்றுங்க, இல்லைன்னா நல்ல எண்ணெய் ஊற்றுங்க, இல்லைன்னா தீப எண்ணெய்னு கடையில் இருக்குது, அதை வாங்கி கூட ஊற்றலாம். மற்ற எண்ணெயெல்லாம் ஊற்றாதீங்க, கடலை எண்ணெயெல்லாம் ஊற்றாதீங்க. நல்ல எண்ணெய் ஊற்றலாம், விளக்கு எண்ணெய் சரியா, விளக்கெண்ணெய்ன்னு இருக்குது, அதை ஊற்றலாம், விளக்குக்கு உண்டான எண்ணெய். இல்லைன்னா தீப எண்ணெய்னு இப்போ ஒரு 5 வகை எண்ணெயெல்லாம் கலந்து நறுமணமாக வருது, அந்த எண்ணெயை ஊற்றலாம். இதில் வந்து ஒரு சொன்ன பொருட்களை மட்டும் சேருங்க. அந்த பொருட்களை சேர்றதுக்கு முன்னாடி முதல் அதை தயார் பண்ணணும். சரியா? அதை தயார் பண்ணி மட்டும் செஞ்சிட்டிங்கன்னா மகர ராசிக்கு இப்போதைக்கு வந்து பயங்கரமாக இருக்கும். ஏன்னா 5ஆம் இடத்துல பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரனும் ராசிக்கு 7ஆம் இடத்துல புதனும் வர்றதுனால அந்த பெருமாளோட யோகம், புதன்னா பெருமாள், சுக்கிரன்னா மகாலட்சுமி, அந்த லட்சுமி நாராயண யோகம் வந்து உங்களுக்கு அப்படியே இருக்குது. பஞ்சமஸ்தானத்திலையும் லாபஸ்தானத்திலையும் கலஸ்தர ஸ்தானத்திலையும் இருக்கிறதுனால ராசிக்கு சம்மந்தப்படுது. இந்த காலகட்டத்தில் அந்த மகாலட்சுமி வடிவமான சுக்கிரன், குத்து விளக்குனாலே மகாலட்சுமி தான், மகாலட்சுமினாலே சுக்கிரன் தான். அந்த சுக்கிரனுடைய அடக்கரம் இப்போ வந்து சூப்பராக இருக்குது, சூப்பர் டூப்பராக இருக்கிறதுனால என்ன பண்ணுங்கன்னா கிராம்பு வாங்கிக்கோங்க. கிராம்பு வந்து எவ்வளோ சார் வாங்கலாம் அப்படின்னா ஒரு 50 கிராம் இல்லைன்னா 25 கிராம் வாங்கிக்கோங்க. அது கொஞ்சம் காஸ்ட்லியான பொருள் தான், வாங்கிக்கோங்க. மஞ்சத்தூள் வீட்டில் இருக்கும், சுத்தமான மஞ்சத்தூள், முகப்பூசு மஞ்சள் தூள், அது ஆண்டாள் பிராண்டு நல்லாயிருக்கும். சிவிலுத்தூருக்கு போனீங்கன்னா அங்கே வாங்கிட்டு வாங்க. எத்தனை மஞ்சள் தூள் வாங்கினாலுமே சிவிலுத்தூர் கோயிலில், அந்த ஆண்டாள் கோயிலில், அந்த மகாலட்சுமி சன்னிதானத்தில் வாங்குற மஞ்சளுக்கு அவ்வளோ பெருமை. ஒவ்வொரு இடத்துக்கு போனோம்னா ஒவ்வொன்றும் வாங்கிட்டு வரணுங்க. பழனிக்கு போனால் விபூதி, திருச்செந்தூருக்கு போனால் விபூதி, சரியா? ஆண்டாள் கோயிலுக்கு போனால் மஞ்சள். சில இடத்துல சில பொருட்களுடைய மகிமை இருக்கும். சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். மஞ்சள், ஆண்டாள் மஞ்சள் தூள்னே இருக்கும், கடையில் கேட்டால் கொடுப்பாங்க. அந்த மஞ்சள் தூள் கொஞ்சம் வச்சுக்கோங்க. கிராம்பு என்ன பண்ணணும்னா நல்லா நுணுக்குங்க. நல்லா இதில் போட்டு மிக்சியில் போட்டோ, ஆனால் உரப்பு சேரக்கூடாது அதில். இல்லைன்னா இது இருக்குது பார்த்தீங்களா, வீட்டில் வந்து நம்ம நுணுக்குவோம் பார்த்தீங்களா, சின்ன கல் மரம் மாதிரி இருக்கும், அதில் சின்ன உலக்க மாதிரி இருக்கும், சிறுசாக இருக்கும், நுணுக்கிறது இருக்கும். அதில் நல்லா நுணுக்கி பவுடர் ஆக்கிருங்க. அதை கூட நீங்கள் வந்து ஃபில்டர் பண்ணிடுங்க. சரியா? சுத்தம் பண்ணிட்டீங்கன்னா அந்த பவுடர் மட்டும் வந்துடும். நல்லா நுணுங்கிரும். கிராம்பு வந்து காஞ்சி தான் இருக்கும், நல்லா குத்து குத்த நல்லா நுணுங்கிரும், நல்லா பொடி மாதிரி வந்துடும்.
மஞ்சள் இருக்குது, கிராம்பு இருக்குது, பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் சின்ன டப்பாவில் கிடைக்கும். ஒரு 10 ரூபா கொடுத்தீங்கன்னா சின்ன டப்பாவில் கொடுத்துருவாங்க. அப்படியே ஸ்படிக மாதிரி இருக்கும், உப்பு மாதிரி இருக்கும். அதில் கொஞ்சம் போல் எடுங்க, 2 எடுங்க. சரியா? 2 உத்துணூண்டு கையில் பிடிக்கிற மாதிரி, நம்மளுடைய கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலும் பிடிக்கிற மாதிரி, மூக்குப்பிடி எடுக்கிற மாதிரி எடுங்க. அதை எடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா, 1/4 ஸ்பூனு மஞ்சள், 1/4 ஸ்பூனு அந்த கிராம்பு தூள். சரியா? சில பேர் லவங்கன்னு சொல்லுவாங்க, அது எதாக இருந்துட்டு போட்டோம், கிராம்புன்னு சொல்லுவாங்க. கிராம்பு தூள், மஞ்சள் தூள், அதோட இந்த பச்சை கற்பூரத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அது என்ன பண்ணுங்கன்னா, விளக்கு எண்ணெயில் ஊற்றிடுங்க, போட்டுருங்க. சரியா? அந்த தீபத்தை எடுத்து வச்சுக்கோங்க. ஏற்கனவே தீப எண்ணெய் வந்து உங்களுக்கு வந்து ஏற்கனவே ஜாரில் வச்சுருப்பீங்க, இல்லைன்னா பாட்டில் வச்சுருப்பீங்க. அது ஒரு சின்ன கிண்ணத்தில் ஊற்றிடுங்க. சரியா? சின்ன ஒரு பித்தாளை கிண்ணத்தில் ஊற்றிட்டு அது மேலே இந்த பொடியும் போட்டுருங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த எண்ணெயை கொண்டு போய் குத்து விளக்கில் ஊற்றுங்க. சரியா? திரியை போடுங்க. எத்தனை திரி போட்டாலும் பரவாயில்ல. மேக்ஸிமம் வீட்டில் எல்லோரும் ஒரு திரி தான் போடுவாங்க. ஒரு திரி போடுறது நல்லது தான். சில பேர் 5 திரி போட்டு செய்வாங்க, அதெல்லாம் ஃபங்க்ஷனில் செய்கிறது தான். ஆனால் வீட்டுக்கு வந்து ஒரு திரி போதும். ஒரு திரியை போட்டு கிழக்கு பக்கமாக வடக்கு பக்கமாக வச்சுருங்க. அந்த திரி வந்து கிழக்கு பக்கம் எரியணும், இல்லைன்னா வடக்கு பக்கம் எரியணும். எண்ணெய்க்குள்ளே வந்து இந்த மிக்சிங் இருக்கணும். கிராம்பு, மஞ்சத்தூள், பச்சை கற்பூரம் கலந்த மிக்சிங். இல்லைன்னா நீங்கள் எண்ணெயை ஊற்றிட்டு இந்த பொடியை அப்படியே எடுத்து உள்ளே கூட போட்டலாம், தூவி விட்டுடலாம் அப்படியே. சரியா? இதை பண்ணிட்டீங்கன்னா மொதல் வந்து நறுமணம் வரும். தீபம் எரிய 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 வீட்டில் ஒரு நறுமணம் வந்து அப்படியே வரும், அருமையாக இருக்கும், சுவாசம் நல்லாயிருக்கும். அந்த மகாலட்சுமி பரிபூர்ணமாக வீட்டில் வந்து குடியிருப்பா. அந்த நறுமணம் வீட்டை சுற்றி பரவும். சரியா? அப்படியே மகாலட்சுமி மங்களகரமாக மனம் மகிழ்ந்து அப்படியே உங்கள் வீட்டில் இருப்பா. மகர ராசி நேயர் வீட்டில் மனம் திறந்து மணமகளும் இருப்பா. சாத்தியப்படும், சத்தியமாக இது சாத்தியப்படும். நான் சும்மா வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதெல்லாம் சொல்லலை, இல்லாதெல்லாம் சொல்லலை. நம்ம ஜோதிடத்தை கேட்குறவங்களுக்கு தெரியும். போதி ஜோதிடத்தில் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். மகர ராசிக்கு சாதக பாதகங்கள், லக்கண ரீதியாக தசாபுத்திகள், நட்சத்திர பலன்கள் எவ்வளவோ போட்டுட்ருக்கிறேன். மணிக்கணக்கிலலாம் பேசியிருக்கேன் மகர ராசிக்கு. தொடர்ந்து கேட்குறவங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ கேட்குறவங்கள யாரோ ஒரு 10-100 பேருக்கு தெரியும். ஏன்னா நிறைய பேர் தொடர்ந்து கேட்பாங்க, அவங்களுக்கு தெரியும் மகர ராசிக்கு எவ்வளோ மெனக்கெட்டு நான் வீடியோ போடுறேன்னு. ஏன்னா அந்த ஏழரை சனி காலகட்டத்தில் நிறைய போட்டிருக்கிறேன். அதை நிறைய பேர் கேட்டு அந்தந்த பச்சை பூஜை புனஸ்காரம் பண்ணி பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. எங்கிட்ட ஃபோன் பண்ணலாம் பேசியிருக்கிறாங்க நிறைய மகர ராசி நேயர்கள். இப்பயும் நிறைய மகர ராசி ஜாதகம் எனக்கு வருது. உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இன்னும் நிறைய வருது. அவிட்டம் நிறைய வருது எனக்கு. அவிட்ட ஜாதகம் நிறைய வருது. சரி இருக்கட்டும், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். விளக்கு தீபம் எரியும் போது நறுமணம் நல்லா இருக்கும். இந்த நறுமணம் மொதல் வீட்டுக்குள்ளே பரவுவதனால எதிர்மறை சக்திகள்லாம் போயிடும், நேர்மறை சக்திகள் இருக்கும். மொதல் குடும்பத்தில் இருக்கிற அந்த நெகட்டிவ் தாட்ஸ் போயிடும். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரியாமல் இருக்கிறவங்க பற்றியில் அதெல்லாம் சரியாக போயிடும். ஆள் நல்லா இருவீங்க. மனதாலும் உடலாலும் நினைவாலும் சிந்தையாலும் நல்லா இருவீங்க. சுவாசம் நல்லா இருக்கும். மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பிரச்சனையெல்லாம் ஒன்று ஒன்றா தீரும். மொதல் வந்து நம்ம வீட்டில் வந்து மன அமைதியாகிருச்சு, சாந்தமாக இருக்கும் வச்சுக்கோங்களேன். அப்போயே நல்ல சுகமான சூழ்நிலை வரும். இல்லைன்னா நச நச நசன்னு ஏதோ ஒரு பேசி வச்சுக்கிட்டு ஒரு இதில் தான் இருப்போம் வழிய. குடும்பத்தில் வந்து ஒரு நிம்மதியான சூழ்நிலை வரணும்னா மொதல் பேச்சை குறைக்கணும். எல்லாமே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனில் ஒரே மாதிரி ஈவனாக இருந்தோம்னா இந்த பிரச்சனை இருக்காது. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து எல்லாமே வசப்படும், நல்லாயிருக்கும். சரியா நேயர்களே? ஸோ இதை செஞ்சு பாருங்கள். இந்த மங்கள தீபத்தை ஏற்றுங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ஏற்றுங்க, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இதுலேயும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை உங்கள் நட்சத்திரம் வரும். உத்தராடம், திருவோணம், அவிட்டம் வர அன்றைக்கி ஏற்றுனீங்கன்னா கூடுதல் சிறப்பாக இருக்கும். அதை காலண்டரில் பாருங்கள். சரியா நேயர்களே? காலண்டரில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த தினங்கள் உங்களுக்கு வரும். சரியா? கண்டிப்பாக வரும்.
நான் கூட பார்த்து சொல்லலாம், ஆனால் நேரம் ஆகும், அதை மறுபடியும் நான் பார்க்கணும். சரியா நேர்களே? அதனால் நீங்கள் வந்து உங்கள் காலண்டரில் பார்த்துக்கோங்க. இல்லைன்னா வழக்கம் போல் செவ்வாய் வெள்ளிக்கு ஏற்றுங்க. சரியா? நட்சத்திரம் வர அன்னைக்கு செய்கிறது மிகச்சிறப்பு. நட்சத்திரம் தான் ரொம்ப முக்கியம் ஒரு மனிதனுக்கு, நட்சத்திரம். சரி நேர்களே, இதனால் என்ன சார் பலன் அப்படின்னா மகாலட்சுமியோட அனுக்கிரகம் கிடைக்கும், சுக்கிரனோட அனுக்கிரகம் கிடைக்கும், புதனோட அனுக்கிரகம் கிடைக்கும். இப்போ சுக்கிரனும் புதனும் நல்ல நிலைமையில இருக்கிறாங்க, கேந்திர கோணத்தில் இருக்கிறாங்க. ராசிக்கு புதன் வந்துட்டார் கேந்திரத்துக்கு, சுக்கிரன் அடுத்து வரப்போகிறார் 25ஆம் தேதி. ஸோ 25ஆம் தேதி உங்களுக்கு வந்து அமாவாசை, அமாவாசை அன்னைக்கு கூட ஏற்றலாம். சரியா? புதன்கிழமை தான் அன்றைக்கி. பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது, புதன்கிழமை ஏற்றுங்க. சரியா? ஒரு நாள் ஏற்றுங்க. அமாவாசை அன்னைக்கு இரவில் ஏற்றுனீங்கன்னா பிதற்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். பிதற்கள் வீட்டுக்கு வருவாங்க. சரியா? நான் உங்களை வந்து நீங்கள் தக்க வச்சுக்கலாம். பிதற்களோட ஆசீர்வாதம், அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். என்ன இருந்தாலுமே நம்மளோட தாய் தப்பனை வந்து நம்மளை பார்த்து சந்தோஷப்படணும். இன்றைக்கி ஒருத்தர் மனிதனுக்கு வந்து தாய் தப்பனோட ஆசீர்வாதம் கிடைக்கும், அனைத்து வசப்படும். ஏன்னா பெரியவர்கள் ஆசீர்வாதம் தான் ரொம்ப முக்கியம். மாதா பிதா குரு தெய்வம் தான் சொல்கிறாங்க. தெய்வத்தை தூக்கி நாலாவது விஷயமாக தான் சொல்லிருக்காங்க. தெய்வம் நாலாவது இடம் தான். மாதா பிதா குரு தெய்வம். மொத்தம் மாதா பிதா மனது நல்லபடியாக ஆயிட்டாலே நமக்கு வந்து அனைத்து வசப்படும். சரியா நேர்களே? ஸோ 25/6/2025 அமாவாசை அன்னைக்கும் இந்த தீபத்தை ஏற்றுங்க, இந்த பொருளை போட்டு ஏற்றுங்க, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி சின்ன சின்ன விஷயத்தில் செஞ்சிட்டிங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு பெரிய பெரிய பலன்கள் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கொடுத்த வாக்கை நல்லபடியாக காப்பாற்றுவீங்க. நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே தொழில் வியாபாரம் படிப்பு நல்ல விதமாக பார்க்கப்படும். மனதுக்கு பிடித்த இடத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. மனதுக்கு பிடித்த ஆளுகளோட சகவாசம் இருக்கும், நல்லா இருக்கும். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மூத்த சகோதரர்களில் நல்ல ஏற்றம் இருக்கும். அவங்களால குடும்பத்துக்கு ஒரு லாபம் இருக்கும், இணக்கம் இருக்கும். அதுபோக நீங்களும் வந்து சனி பகவான் ராசிக்கு 1, 2 கூடியவன் வக்கரம் அடைகிறாரு. அதுக்குன்னு நாள் இருக்குது. 12ஆம் தேதி தான் வக்கரம் அடைகிறார். வர ஜூலை 12ஆம் தேதி வக்கரம் அடைஞ்சு கொஞ்சம் பின்னோக்கி வர்றதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதனால தான் பேச்சில் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் பேசும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். சரியா நேர்களே? அவர் வக்கரம் ஆகிறதுனால உங்களுக்கு வந்து இப்போதைக்கு வந்து 5ஆம் இடம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். ஏன்னா அவர் வந்து 3ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. 5ஆம் இடத்துல வந்து அவருடைய கெடுபார்வை குறையும். 5ஆம் இடத்தை கெடுபார்வை கூடுறதுனால அதிர்ஷ்டம் கை கொடுக்கும், குலசாமியோட அருள் கிடைக்கும். பேச்சில் இது பிள்ளைகளால் ஒரு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், அதிர்ஷ்டம் கை கொடுக்கும், புத்திசாலித்தனமாக இருப்பீங்க. கிரியேட்டிவ் மைண்ட் நல்லாயிருக்கும். கிரியேட்டிவ் துறையில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். கிரியேட்டிவாக இருக்கிறவங்க, இந்த டைரக்டராக இருக்கிறவங்க, மற்ற கிரியேட்டிவாக சில காரியங்கள் பண்ணுறவங்களும் நல்லாயிருக்கும். கிரியேட்டிவர்ஸுக்கெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா 5ஆம் இடம் தான் ரொம்ப முக்கியமான இடம். ஒரு மனிதன் யோசனை பண்ணி ஒரு காரியம் செய்கிறான்னா 5ஆம் இடம் வளர்க்கணும். எல்லாராலையும் அது செய்ய முடியாது. சில பேருக்கு தான் துரும்ப தூணாக்கிடுவாங்க. சின்ன ஒரு புள்ளி கிடைக்கும், அதை கருவை வச்சு பெரிய படமே எடுத்துருவாங்க, திரைக்கதை எழுதி படமாக்கிடுவாங்க. அது வந்து எப்படின்னா அந்த கதாசிரியரோட திறமை. அவர் சின்ன ஒரு கரு தான் கிடைக்கும், அதை வந்து அப்படியே ஒரு பெரிய சித்திரமாக்கிடுவார். அது ஏன்னா அந்த கிரியேட்டிவ் மைண்ட் அது வந்து இப்போதைக்கு மகர ராசிக்கு வாய்ப்படும். ஏன்னா 5ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்குறாரு, ரிஷபத்தை பார்க்குறாரு 3ஆம் இடத்துல இருந்து. அவர் வக்கரம் அடைகிறதுனால 5ஆம் இடம் வளப்படும். அடுத்து வந்து அவர் வந்து 3ஆம் இடத்துலேருந்து ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ 5 9 நல்லா இருக்குங்க. 5 9 நல்லா இருந்தாலே மகாலட்சுமி இருக்கான்னு அர்த்தம். ஏன்னா 5ஆம் இடம் அதிர்ஷ்டஸ்தானம், அஷ்டலட்சுமி ஸ்தானம். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், பாக்கியலட்சுமி ஸ்தானம். ஸோ 5 9 5 9 கூட புதனும் சுக்கிரனும் நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. பாயிண்ட் வந்துருச்சா? எங்கே சுற்றினாலுமே பாயிண்ட் கரெக்டாக வரும். அதுதான் வேத ஜோதிடம். ஒரு ஜோதிடர் கரெக்டாக நூலை பிடிச்சி போனான்னா கரெக்டாக அந்த இடத்துக்கு போயிடலாம். இல்லைன்னா சும்மா அப்படியே உழப்பிட்டுட்டே இருக்க வேண்டியதான். பேய் கதை சொல்கிற மாதிரி சொல்லிட்டே இருக்க வேண்டியதான். மந்திர தந்திர ஜாத கதை சொல்கிறாங்களே இன்றைக்கி யூடியூப்பில், மகர ராசி அப்படி நடக்கும் இப்படி நடக்கும், இதை செய்யுங்க அதை செய்யுங்க.
நானும் சில இதை சொல்லுவேன். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், தீப எண்ணெயில் வந்து இதை போடுங்கன்னு சொன்னேன். இதெல்லாம் வந்து ஈஸியாக நடக்கக்கூடியது, வீட்டில் செய்யலாம். சரியா? இதெல்லாம் நறுமணமும் இருக்கும். இன்னொன்று இருக்குங்க, அந்த தீபத்தில் வந்து நான் சொன்ன மாதிரி அந்த கிராம்பு, மஞ்சத்தூள், பச்சை கற்பூரம் போட்டிங்கன்னா கொசு தொல்லை இருக்காது, வீட்டில் கரப்பாம்பூச்சி வராது, பல்லிகள் தொல்லை இருக்காது. மற்றபடி சில விஜ சந்துகள் இருந்தாலும் போயிடும். குறிப்பாக கரப்பாம்பூச்சி, கொசுக்கள் இருக்காது. சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அந்த வாடகைக்கு எல்லாமே ஓடி போயிடும். சரியா? ஈசல் இதெல்லாம் வராது, வீட்டுக்குள்ளே வராது. அந்த தீபம் எரிய எரிய அந்த நறுமணத்துக்கு வந்து இந்த ஜந்துக்கள் இதெல்லாம் வராது. சரியா? செஞ்சு பாருங்கள், பலனடைவீர்கள். ரைட்டு. இப்போ எதுக்கு சொல்ல வந்தாலும், சனி பகவான் பார்க்குற இடங்கள், அந்த திருஷ்டி போகிற இடங்கள்லாம் ஓரளவு சரிபடியாக போயிடும். 9ஆம் இடத்தை பார்க்குறாரு, நல்லபடியாக இருக்கும். பாக்கியஸ்தானம் வலுப்படும். நல்ல காரியங்கள் பண்ணுவீங்க. செய்கிற காரியங்கள்லாம் உங்கள் மனதுக்கு சந்தோஷமாக இருக்கும். முதல் நீங்கள் செய்கிற காரியங்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அப்பா வழியில் நல்ல உறவு இருக்கும். அப்பாவுடைய அனுக்கிரகம் நல்லாயிருக்கும். அப்பாவுடைய தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். தகப்பன் வழி உறவு நல்லாயிருக்கும். பங்காளி நல்லா இருப்பாங்க. பங்காளிகளோட சேர்ந்து கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. அதுபோக வந்து பங்காளி விஷயத்தில் சில பிரச்சனைகள், பாகப்பிரிவினை, இடம், மனை, வீடு பிரச்சனை இருந்தாலும் சுமத்த தீர்க்கப்படும். ஸோ 9ஆம் இடங்கிறது நல்லது, விவசாயத்தையும் குறிக்கும். அதுபோக 9 கோடி போதுன்னா ராசியை பார்க்கறதுனால விவசாயம், தோட்டம், துறவு, பச்சை சம்மந்தப்பட்ட காரியங்களே நல்லாயிருக்கும். பச்சைனாலே விவசாயம் தான். பசுமை அப்படின்னாலே, பசுமையகம் அப்படின்னாலே விவசாயம் தான். இந்தியா ஒரு அக்ரிகல்ச்சர் நாடு. இந்தியா வந்து ஒரு பசுமையான நாடு. அதுக்கு என்ன அர்த்தம்னா அக்ரிகல்ச்சர் நாடு. இந்தியா மேப்பை பார்த்தாலே, மேப்பை பாருங்கள், ஃபுல்லாக விவசாயம் தான் போட்டிருப்பாங்க. விவசாயம், ஆறு, விவசாயம் தான். சரியா? ஏன்னா இந்தியா வந்து அக்ரிகல்ச்சர் நாடாக இருக்க போய் தான் நம்ம நாடு வந்து எந்த பிரச்சனை வந்தாலும் தாங்கிக்கிறோம். நம்ம உலக மயமாக்கிறதுல ஃபினான்ஸ் பிரச்சனை வந்தாலும் சரி, உலகத்தில் பொருளாதார நிலை பிரச்சனை சரிஞ்சாலுமே இந்தியா வந்து நிலை குலையாது. ஏன்னா இந்தியா வந்து பேசிக்காக வந்து அக்ரிகல்ச்சர் நாடு. ஐடி கம்பெனிலாம் இன்றைக்கி வந்திருக்கு. இன்றைக்கி இருக்கிற இடத்தெல்லாம் அழிச்சிட்டு IT company கட்டினாலுமே இந்தியாவை ஒன்றும் அசைச்சு பார்க்க முடியாது. ஏன்னா இந்தியா வந்து பேசிக்காகவே அக்ரிகல்ச்சரை நம்பி இருக்கிறதுனால நம்மளை யாரும் ஒன்று தொட்டு கூட பார்க்க முடியாது. அந்த அக்ரிகல்ச்சருக்கு உள்ள கிரகங்கள்லாம் நல்லா இருக்குது இப்போ. சரியா? புதன் நல்லா இருக்கிறாரு, சூரியன், புதனை கூட சொல்லக்கூடாது, சூரியன் நல்லா இருக்கிறாரு. சனி பகவான் 3ஆம் இடத்துல ஒரு பரவாயில்ல, நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. சுக்கிரன் சூப்பராக இருக்கிறாரு. ஏன்னா நீர் கிரகம் நல்லா இருக்குது. சந்திரன் அடுத்த நல்ல நிலைமைக்கு வரப்போறாரு. சந்திரன் சுக்கிரன் எல்லாமே நீரை கொடுப்பாங்க விவசாயத்துக்கு. சூரியன் வந்து விவசாயத்தை கொடுப்பாரு. சனி பகவான் விவசாய கிரகம். சரியா? ஓகே. அடுத்து வந்து சனி பகவான் வந்து ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. அந்த 11ஆம் இட பார்வை கிரிப்பும் விலகும் அவர் வக்ரம் அடைறதுனால. ஸோ 11ஆம் இடம் லாபம் கொடுக்கும். 5, 9, 11 அருமையான அமைப்புங்க. அவர் 3ஆம் இடத்துல இருந்தாலுமே 5ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. 5, 9, 11 அருமையான அமைப்பு. அதிர்ஷ்டஸ்தானம், பாக்கியஸ்தானம், லாபஸ்தானம் ரிலாக்ஸ் ஆகும். சனி பகவான் பிடியிலிருந்து வெளியே வரும். ஒரு 98 நாளுக்கு நல்லாயிருக்கும். 12/7/2025லேருந்து அங்கிட்டு ஒரு 98 நாளுக்கு சனி பகவான் வக்கர நிலையில் இருக்கிறாரு. ஸோ அந்த வக்கர காலம் முழுக்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். சூப்பர் டூப்பராக இருப்பீங்க. கை கட்டிய தூரமெல்லாம் கரன்சியாக இருக்கும். ஏன்னா அந்த அமைப்பு நல்லா இருக்குது. அதுபோல் 5 கூடியும் 9 கூடிய சுக்கிரனும் புதனும் நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. ராசிக்கு வலுவ சேர்க்குறாங்க. 11 கூடிய யார் ராசிக்கு 11ஆம் இடம், 11ஆம் இடத்தை பார்க்குற, 12ஆம் இடத்தை பார்க்குறாரு, விரயஸ்தானத்தை பார்க்குறாரு. விரயம் குறையும். சரியா? விரயம் குறைஞ்சாலே லாபம் தானே. ஒரு மனிதனுக்கு விரயம் குறைஞ்சாலே லாபம் தான். சரியா?
லாபத்துக்கு லாபம்னா என்ன? செலவு கட்டுப்பட்டு ஆச்சுன்னா அது வந்து நமக்கு வந்து லாபம். ஸோ விரயசானத்தை பார்க்குறாரு, லாபசானத்தில் விரயசானத்தை பார்க்குறாரு. ஸோ விரயம் குறையும், விரயம் குறையுது லாபம் தான். ஸோ அதனால் பணம் வந்து பல வகையில் பெருகும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்லா இருக்குது நேர்களே. இந்த வீடியோ பதிவில் நான் வந்து முக்கியமாக வழிபாடுன்னு எதுவும் சொல்லலை, அந்த கற்பனசாமி வழிபாடு மட்டும் தான் சொல்லியிருக்கிறேன். அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன் கற்பனசாமிக்கு. இப்போ வந்து இந்த திருஷ்டி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுது. சரியா? ரிலாக்ஸ் ஆகுது. அது 12ஆம் தேதிக்கு மேலே தான், ஜூலை 12க்கு மேலே தான். ராசிக்கு 5ஆம் இடமும், ராசிக்கு வந்து 9ஆம் இடமும், ராசிக்கு 12ஆம் இடமும், 11ஆம் இடம் இல்லை 12ஆம் இடம். ஸோ இதெல்லாம் வந்து ரிலாக்ஸேஷன் ஆகிறதுனால நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தூரதேச அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். வெளிநாடு வெளிமாநில தொடர்பில் இருக்கிறவங்க, ஏற்றுமதி இறக்குமதியில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? நல்லா இருப்பீங்க, நல்லாயிருக்கும். சரியா? அந்த தொடர்பு நல்லாயிருக்கும். நீங்கள் நல்லா வந்து அந்த சமயத்தை இது பண்ணிக்கோங்க. 12 கூடிய குரு ராசிக்கு 6ஆம் இடத்துல அஸ்தமனமாக இருக்கிறாரு. சூரியனால் அஸ்தமனப்படுத்தப்பட்டிருக்கிறாரு. சூரியன் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. இதைத்தான் போன வீடியோ ஒன்று போட்டேன், கெட்டவன் கெட்டிடின் கிட்டிடும் ராஜயோகம்னு. அதை நிறைய பேர் பார்க்கல. சரி, அதனால் ஒன்றும் இல்லை, நீங்கள் பார்க்குறீங்களோ பார்க்கலையோ மகர ராசிக்கு தொடர்ந்து வீடியோ போடுவேன். சரியா? நீங்கள் பார்க்காம இருந்தாலும் நான் போட்டுக்கிட்டு தான் இருப்பேன். அது என்னோட கடமை, என் கடமை பணி செய்து கிடப்பது. சரியா? லட்சம் பேர் தான் பார்க்கணும் கிடையாது, 1000 பேர் பார்த்துட்டு அதில் 100 பேர் பயணம் அடைஞ்சாலும் போதும். சரியா நேர்களே? ஓகே. அதனால் இப்போ வந்து குரு அஸ்தமனமாக இருக்கிறாரு. அதுக்கு தான் ஒரு பரிகாரம் பண்ண சொல்லியிருக்கிறேன். 26ஆம் தேதி 26/6/2025 வீட்டில் சிவபெருமானை வச்சு கும்பிட்டுருங்க. தட்சிணாமூர்த்தியை சிவனை வச்சு ஒரு சின்ன பூஜை பண்ணிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். பழைய வீடியோவில் சொன்னதான் மறுபடியும் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு வீட்டில் பண்ண சொல்கிற பூஜை வந்து ஒரே ஒரு பூஜை தான், குரு பூஜை. 26/6/2025 வியாழக்கிழமை குருவாரம், புனர்பூச நட்சத்திரம், இரவு 8 to 9 குருவாரில் பண்ணிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ரெண்டே ரெண்டு கடலை மட்டை வச்சு சாமி கும்பிட்டுருங்க. சரியா? அந்த நான் சொன்ன மாதிரி தீபத்தையும் ஏற்றுங்க. இன்னும் அமாவாசை அன்னைக்கு செய்யுங்க, இல்லை அமாவாசைக்கு மறுநாள் செய்யுங்க. தினமும் தீபம் ஏற்றுறது நல்லதான். தினந்தோறும் வீட்டில் ஜெகஜோதியாக தீபம் எரிஞ்சிச்சுன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். நான் சொன்ன பொருட்களை சேர்த்துக்கோங்க, செஞ்சு வச்சுக்கோங்க, ஒரு டப்பாவில் வச்சுக்கோங்க. மஞ்சள் தூள் ஏற்கனவே இருக்கும், பெரிய விஷயம் கிடையாது. கிராமம் மட்டும் வாங்கி இடிக்கணும். பச்சை கற்பூரம் ஏற்கனவே டப்பாவில் இருக்கும், அதை அப்படியே மிக்ஸ் பண்ணி தூளாக்கி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு சின்ன டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம பல்பொடி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, சின்ன டப்பா இருக்கும். அது மாதிரி வச்சுக்கிட்டு சின்ன பிளாஸ்டிக் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூனை எடுத்து அப்படியே குத்து விளக்கில் போட்டுருங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதுவே அதில் இதாயிரும், டைலூட் ஆயிரும். அந்த எண்ணெயில் டைலூட் ஆகி அப்படியே ஒரு ஓரமாக நிற்கும். தீபம் ஏறி ஏறி அந்த வாடை வந்துக்கிட்டே இருக்கும். அருமையான அமைப்பு. இதை மட்டும் செய்யுங்க. மொதல் வந்து ஒரு இது மாறும். வீட்டிலேருந்தே மாற்றுவோம் எல்லாத்தையும். வீட்டிலேருந்தே எல்லாத்தையும் மாற்றலாம். வீட்டில் ஒரு நல்ல ஒரு நறுமணம் கமலும். அந்த நறுமணம் வந்து எல்லார் மனத்தையும் மாற்றும். எல்லா மனமும் மாறதுனால நல்ல ஒரு அமைப்பு கிடைக்கும். சரியா? எல்லா மனமும் மொதல் ஒருங்கிணையும். இன்டிகிரேஷன் தான் முக்கியம். ஒரு குடும்பத்தில் பிரச்சனை வருதுன்னா என்ன சார் அர்த்தம்? ஒருத்தரோட மனசு ஒருத்தர் மனசோட ஒத்து போகலைன்னு அர்த்தம். சரியா? மொதல் மனங்கள் இணைஞ்சதுனாலே சரியாயிரும். இரு மனங்கள் குடும்பத்தில் பலதரப்பட்ட பேர் இருப்போம், 4-5 பேர் இருப்போம். ஒருத்தர் ஒரு பேச்சை பேசிகிட்டு இருப்பானுங்க. எல்லாம் ஒரு இன்டகிரேஷன் ஆகிட்டோம்னா பிரச்சனை இருக்காது. குடும்பம் ஒரு குத்து வழக்காக இருக்கும். ஏன்னா குடும்பமே ஒரு கதம்பம் தான் சொல்லியிருக்கான். கதம்பம்னா என்ன? 4-5 வகை பூ இருக்கும், அதான் கதம்பம். கதம்பமாக இருந்தாலுமே நம்ம வந்து அதை வந்து ஒரு நல்ல விதமாக இன்டகிரேஷன் பண்ணுவோம், ஒருங்கிணைப்போம். சொல்லிகிட்டே இருக்கலாம் நிறைய. அது நம்ம நோக்கமல்ல. அடுத்தடுத்து வீடியோவில் சொல்கிறேன் நான். ஒரே வீடியோவில் எல்லாத்தையும் திணிக்கவும் முடியாது. இப்போதைக்கு வந்து சுக்கிரன், சூரியன், புதன், சந்திரனை பற்றி சொல்லியிருக்கிறேன். சந்திரன் இன்றைக்கி ராசிக்கு வந்து 5ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு. சாரி, 4ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு. இன்றைக்கி வந்து பரணி நட்சத்திரம், கார்த்திகை விரதம். பரணி முடிஞ்சு கார்த்திகை வந்துடும். சரியா? 4ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு. அடுத்து 5ஆம் இடத்துக்கு போவார், பிரச்சனை இல்லை. அடுத்து 6ஆம் இடத்துக்கு போகிறது தான் அமாவாசை. சரியா? குருச்சந்திர யோகம். 6ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறது நல்ல அமைப்பு தான். ஸோ 25, 26 மகர ராசிக்கு யோகமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. அன்றைக்கி கண்டிப்பாக சிவன் கோயிலுக்கு போங்க அமாவாசை அன்னைக்கு. இல்லைன்னா மறுநாள் வீட்டில் அந்த குரு பூஜை பண்ணுங்க. இவ்வளோதாங்க சொல்ல முடியும், ரொம்பலாம் சொல்ல முடியாது என்னால். சரியா? உங்களுக்கு 1000 பிரச்சனை இருக்கலாம், நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பிரச்சனை இருக்கிறவங்க நான் சொன்ன வழிபாடு செய்யுங்க. இடையில கற்பனசாமி கோயிலுக்கும் போங்க, அதையும் சொல்லியிருக்கிறேன். ஒரு கை தட்டினா கதவு திறக்காது, பல கை தட்ட வேணும். தட்டுனா தான் கதவு திறக்கும். சரியா? இந்த பிரபஞ்சம் அப்படி தான் இருக்குது. இந்த பிரபஞ்சத்தை வந்து நம்ம ஒரு இடத்த கொண்டு வரணும்னா நம்ம அதுக்கு மெனக்கிடணும். இந்த பிரபஞ்சம் ஏதோ சொல்ல விரும்புது நம்மக்கிட்ட. உங்களுக்கு ஒன்று தெரியும், எல்லாத்துக்கிட்டுமே ஒன்று இருக்குது, ஒரு விஷயம் இருக்குது. அந்த தெரிஞ்ச விஷயத்தை வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட தொடர்புபடுத்திட்டீங்கன்னா நீங்கள் சக்ஸஸ் ஆயிடுவீங்க. இதுதாங்க வாழ்க்கையில் வெற்றி. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுங்க, உங்களுக்கு நீங்கள் ஒரு விஷயத்தில் எக்ஸ்பர்ட்டாக இருப்பீங்க, கெட்டிக்காரனாக இருப்பீங்க, அது உங்களுக்கு தெரியாது. சில பேர் ஒரு குருநாதரை வச்சு கண்டுபிடிச்சிக்கிடுவாங்க. சில பேர் எனக்கு அவங்க வந்து அவங்களுக்கு என்ன திறமை இருக்குன்னு அதை கண்டுபிடிக்கிறதுக்கே வாழ்நாள் முழுக்க போயிடும். ஆனால் அந்த பிரபஞ்சம் ஒன்று கொடுத்துருக்குறோம். அந்த பிரபஞ்சம் ஒரு திறமையை அவங்ககிட்ட கொடுத்துருக்கோம். பிறக்கும்போதே கொடுத்துரும். வளர வளர அதோடைய இது கூட்டிகிட்டே இருக்கும், அதோடைய ஆட்டிடியூட் கூட்டிகிட்டே இருக்கும், சக்தி கூட்டிகிட்டே இருக்கும். அதை வந்து கரெக்டாக நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட லிங்க் கொடுத்துடணும். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட அந்த உங்கள் திறமையை லிங்க் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் சக்ஸஸ் ஆயிடுவீங்க. ஒரு விஷயத்தை பிடிச்சிட்டு அதிலேயே போயிட்டு இருப்பீங்க, அதில் வந்து வெற்றி கிடச்சிட்டே இருக்கும். அந்த தொடர்பு கரெக்டாக இருக்கும், லிங்க் கரெக்டாக இருக்கும். சரியா? அந்த லிங்க் என்னென்னு கண்டுபிடிங்க. அதை கண்டுபிடிக்கலாம், ஜோதிடத்திலே கண்டுபிடிக்கலாம், ஜாதகத்திலே சொல்லிடலாம். ஏன்னா ஜாதகங்கிறது வேறு, ஜோதிடம்ங்கிறது வேறு. ஜோதிடம்ங்கிறது அதை பற்றி பேசுகிறது, கிரக நிலையில பற்றி பேசுகிறது. ஜாதகங்கிறது தனிப்பட்ட மனிதனோட ஜாதகம், கிரக அமைப்பு. சரியா? ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இருக்குது. இருந்தாலும் ஜாதகத்தை பார்த்தா தான் நீங்கள் எந்த விஷயத்தில் வந்து பிரபஞ்சம் உங்கள்கிட்ட தொடர்பு கொள்ளுதுன்னு நீங்கள் பார்த்துடலாம். அது ஜாதகத்தில் தெரியும். சரியா? ஒரு நல்ல ஜோசியர்கிட்ட காட்டினீங்கன்னா சொல்லிடுவார், அப்பா நீ இதுக்கு தான்ப்பா பிறந்திருக்க, இதை வச்சு தான் நீ வாழ முடியும் அப்படின்றவாரு. இதுதான் உனக்கு நிரந்தர வாழ்க்கை கொடுக்கும் அப்படின்றவாரு. சரியா? அதுபடி நீங்கள் வந்து லைனை பிடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். நிறைய இருக்குது. அடுத்தடுத்து வீடியோ போடுறேன், பாருங்கள். லைக் பண்ணுங்கள். 20 நிமிஷம் ஆச்சு, 24 நிமிஷம் ஆச்சு. லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த பிரச்சனை இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த பிறந்த தேதி டயத்தெல்லாம் போட்டுட்டு இருக்காதிங்க. அதெல்லாம் நான் ஜாதகம் எடுத்து தான் பார்க்கணும். எனக்குள்ள நேரத்துக்கு நான் இவ்வளோ தூரம் பேசுகிறது பெரிய விஷயம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, எனக்கு ஓய்வே இல்லை. 25 நிமிஷமாக பேசிகிட்டு இருக்கிறேன் ஒரு டீ தண்ணியை குடிச்சிட்டு. எதுக்கு சொல்ல வரேன்னா, நான் அடுத்து வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மதியத்துக்கு மேலே ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சிருவேன். நமக்கு ஓய்வுனே கிடையாது. ஓய்வுங்கிறது ஒன்றும் கிடையாது. ஓய்வுங்கிறது என்ன, நானாக பார்த்து எடுத்துக்கிறது தான். அது போய் வெளியே வேலைக்கு போகணும், கோயில் குளத்துக்கு போகணும், இப்படி வேலைகள்லாம் இருக்குது. சரி, நேரில் எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலுமே என் கடன் பணி செய்து கிடப்பது, என் கடன் ராசி பலன் சொல்லுவது, ஜாதகம் பார்ப்பது, ஜோதிடத்தை பற்றி பேசுவது, ஜோதிட தகவலை சேகரிப்பது, அனுபவத்தை வளர்த்துக்கிறது, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நல்ல ஒரு தொடர்பை உருவாக்கிறது. ஸோ இந்த பிரபஞ்சத்தின் மூலியமாக தான் உங்கள்கிட்ட தொடர்பு கொள்கிறேன். நல்லபடியாக நீங்கள் வந்து அந்த தொடர்பை வளர்த்துக்கோங்க. எதுவும் கமெண்ட் பாக்ஸில் கேள்விகளை, பிரச்சனைகளை சொல்லுங்கள். சரிங்களா? பிரச்சனைகளை சொல்லுங்கள். இந்த நட்சத்திரம் மகர ராசி, அது எனக்கு தெரியும். ஏன்னா உங்கள் ராசியில் தான் கேட்பீங்க. சார் நான் திருவோண நட்சத்திரம், கன்னியா லக்கணம், எனக்கு வந்து இப்போ குரு தசை நடக்குது, குரு இந்த இடத்துல இருக்கிறார் சார் அப்படின்னு ஜாதக புத்தகத்தை பார்த்து கேளுங்க. முதல் ஜாதக புத்தகத்தில் கிரக நிலையில் தெரிஞ்சு வச்சுக்கணும். சரியா? தயவுசெய்து ஜாதக புத்தகத்தை பாருங்கள், என்ன தசை நடக்குன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சால் தான் வந்து பலனுக்கு ஈஸியாக கேட்கலாம், கேள்வியை வந்து ஈஸியாக கேட்கலாம். உங்கள் கேள்வி எந்த அளவுக்கு ஈஸியாக இருக்கோ அந்த அளவுக்கு நான் பதிலை வந்து தெளிவாக சொல்லுவேன். சரியா? கிளாரிட்டியை பொறுத்து தான் பதில் இருக்குது. அதான் சொல்லுவாங்க, அர்த்தமுள்ள கேள்வியும் பொருத்தமான பதிலும் அப்படிம்பாங்க. அர்த்தமுள்ள கேள்வி இருந்துச்சுன்னா பொருத்தமான பதில் தான் சரியாக வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். வாழ்த்துக்கள் நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் உத்திராடம் அவிட்டம் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு சில சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களும் வழங்கப்பட்டு தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.